இயேசுவில் எனக்கு பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, இந்த அருமையான காலை வேளையிலே இந்த திருப்பாடல் வழியாக நாம் ஆண்டவரிலே மகிழ்ச்சி அடைய இருக்கின்றோம். அன்புக்குரியவர்கள், ஏனென்றால் இந்த திருப்பாடல் ஆண்டவருடைய மாட்சியை வெளிப்படுத்துகின்ற ஒரு திருப்பாடலாகவும், அவரிலே நாம் மகிழ்ச்சியும் சமாதானத்தையும் ஆண்டவருடைய படைப்புகளிலே அவரையே கண்டு கொள்கின்ற ஒரு உன்னதமான பாடலை இந்த நாளிலே நாம் பாட இருக்கின்றோம். ஆண்டவருடைய படைப்புகள் எல்லாம் எதற்கு? நம்மை படைத்ததும் இயற்கையை படைத்ததும் இந்த அழகிய உலகை உருவாக்கியதும் எதற்கு என்று இந்த திருப்பாடலிலே நாம் வாசிக்கலாம். அடிக்கடி இந்த திருப்பாடலை நாம் சிந்தித்து கொண்டிருக்கிறோம், தியானிக்கின்றோம். இந்த திருப்பாடலை ஒவ்வொரு முறையும் நாம் தியானிக்கின்ற பொழுது மகிழ்ச்சி அடையும் நமது உள்ளம். காரணம், வானங்கள் இறைவனின் மாட்சியை வெளிப்படுத்தும் என்று நாம் திருப்பாடலிலே ஜெபிக்கின்றோம். இந்த திருப்பாடலிலே நம் முதல் 4 இறை வார்த்தைகள் அழகாக நமக்கு எடுத்துரைக்கிறது. ஆண்டவருடைய மாட்சியை அவர் தன்னுடைய படைப்புகள் வழியாக ஒவ்வொரு நாளும் எடுத்து உரைத்து கொண்டிருக்கின்றார். வான்வெளி அவர் தம் கைகளின் வேலைப்பாட்டை விவரிக்கின்றது. ஒவ்வொரு பகலும் அடுத்த பகலுக்கு அவரது செய்தியை அறிவிக்கிறது என்று அழகாக திருப்பாடல் ஆசிரியர் ஜெபிக்கின்றார். ஒருவேளை இந்த உலகத்தினுடைய அந்த படைப்புகளை பார்த்து, இயற்கையை பார்த்து அவர் பிரமித்திருப்பார். ஆண்டவருடைய படைப்புகளை, அவரது ஞானத்தை, அவருடைய வேலைப்பாட்டை அவர் கவனித்திருக்கக்கூடும். இன்றைக்கு நீங்களும் நானும் இறைவனுடைய படைப்பை, அவரது அந்த அழகான வெளிப்படுத்துதலை நாம் ஒவ்வொரு நாளும் கவனிக்கின்றோமா, ரசிக்கின்றோமா? இன்றைய நாளிலே நாம் சிந்தித்து பார்ப்போம். பிரியமுள்ளவர்களே, திருப்பாடலாசிரியர் சொல்கின்றார், இரண்டு காரியங்களை நாம் கூர்ந்து நோக்க வேண்டியது இருக்கிறது. என்ன என்றால், வானங்கள் அவரது மாட்சியை வெளிப்படுத்துகின்றது. இரண்டாவது, அவரது செய்தியை விவரிக்கின்றது, அவருடைய படைப்பின் செய்தியை எடுத்துரைக்கிறது என்று. எல்லாவற்றுக்கும் மேலாக மூன்றாவது, இந்த காரியத்தை தான் நீங்களும் நானும் இந்த நாளிலே நாம் சிந்தித்து பார்க்க அழைக்கப்பட்டிருக்கிறோம். அந்த படைப்புகள், அவைகள் கூறும் செய்தி, இவைகள் எல்லாம் கடை எல்லை வரை எட்டுகின்றது. ஆனால் அவற்றுக்கு சொல்லும் இல்லை, பேச்சும் இல்லை, குரலும் இல்லை. அவருடைய குரல் செவிகளில் படுவதும் இல்லை. ஆனாலும் இறைவனுடைய செய்தியை உலகின் கடை எல்லை வரை எடுத்துச் செல்கிறது என்று திருப்பாடல் ஆசிரியர் கூறுகின்றார். இன்றைக்கு அன்புக்குரியவர்களை, நீங்களும் நானும் இந்த திருப்பாடலை பாடுகின்ற பொழுது, ஜபிக்கின்ற பொழுது, இறைவனுடைய மாட்சியை ஆண்டவரே நான் இதுவரை உணர்ந்து ரசித்ததில்லையே என்று கவலை கொள்ள வேண்டும்.
நான் இன்னும் நான் ஆண்டவருடைய படைப்புகளிலே இறைவனை கண்டு மகிழ இருக்கிறேன் என்ற உறுதிப்பாட்டை இந்த நாளிலே எடுத்துக்கொள்வோம். இரண்டாவது, அன்புக்குரியவர்களே, இந்த காலை வேளையிலே நீங்கள் நினைத்திருக்கலாம், நான் எதற்காக இருக்கிறேன், என்னுடைய வாழ்வு இவ்வாறாக இருக்கிறதே, சோகத்திலும் துன்பத்திலும் துயரத்திலும் நான் இன்றைக்கு கண் விழிக்கின்றேனே, என்னுடைய வாழ்க்கையிலே எதுவுமே இல்லையே, நான் ஏன் பிறந்தேன், ஏன் இவ்வாறு இருக்கிறேன், ஏன் இந்த குடும்பம், ஏன் இந்த சூழ்நிலை என்ற பல ஏன் கேள்விகள் நம் வாழ்விலே இருக்கலாம். இந்த திருப்பாடல் நமக்கு கொடுக்கின்ற ஒரு உற்சாக செய்தி, அன்புக்குரியவர்களே, இதோ அவைகள் எல்லாம் சொல்லும் இல்லை, பேச்சும் இல்லை, ஆனால் ஆண்டவருடைய மாட்சியை அந்த படைப்புகள் எடுத்துரைத்து கொண்டே இருக்கிறது. இன்றைக்கு நீங்களும் நானும் இந்த காலை வேளையிலே நான் செல்கிறேன், என்னுடைய பணிகளை செய்கிறேன், நான் இருக்கிறேன் என்றால் என்னுடைய இருத்தலே இறைவனுடைய மாட்சியை வெளிப்படுத்த வேண்டும். என்னுடைய இருத்தலே இறைவனுடைய செய்தியை என் வாழ்விலே கொண்டு சேர்க்க வேண்டும். ஆக முதல் காரியம், நான் இதை செய்கிறேன், இதை செய்து கொண்டிருக்கிறேன், என்னுடைய வாழ்வு துன்பத்திலே இருக்கிறது என்றால் அவற்றை பற்றி கவலைப்பட வேண்டாம். என்னுடைய இருத்தலின் வழியாகவே நான் ஏதோ ஒரு செய்தியை என்னை சூழ்ந்திருக்கின்றவர்களுக்கு நான் சொல்லிக்கொண்டே இருக்கிறேன் என்ற அந்த நிலையான அந்த உறுதியான நம்பிக்கை என்னிலே இருக்கிறதா என்று இன்றைய நாளிலே நாம் சிந்தித்து பார்ப்போம். இன்னும் சிறப்பாக நான் பணி செய்கின்ற இடங்கள், போகின்ற இடங்கள், வருகின்ற இடங்கள், மக்களை பார்த்து பேசுகின்ற விதம், இவைகளின் வழியாக இறைவனுடைய மாட்சி என்னிலே வெளிப்பட்டு கொண்டிருக்கிறது என்பதை நீங்கள் உணர்ந்தால் மட்டுமே போதும். இறைவனுடைய செய்தி அங்கே சென்றடைந்து விடுகிறது. இறைவனுடைய செயல்பாட்டை அவர் பார்த்து கொள்வார். ஆக இந்த உலகில் இருக்கின்ற ஒவ்வொருவருமே ஏதோ ஒரு மாட்சியை அறிவிக்க, ஏதோ ஒரு இறைவனுடைய செயல்பாட்டை எடுத்துரைக்க படைக்கப்பட்டிருக்கிறார் என்பதை இந்த திருப்பாடலிலே அழகாக திருப்பாடல் ஆசிரியர் விவரிக்கின்றார். அவற்றுக்கு சொல்லும் இல்லை, பேச்சும் இல்லை, அவற்றினுடைய குரல் செவிகளில் படுவதும் இல்லை, ஆனால் அவை செய்தியை எடுத்துரைத்து கொண்டே இருக்கிறது. இன்றைக்கு என்னுடைய வாழ்வும் அது போலத்தான். இறைவனுடைய திட்டத்திலே நான் ஒவ்வொரு நாளும் வாழ்ந்து கொண்டே இருக்க வேண்டும். இறைவனுடைய மாட்சி என்னிலே வெளிப்பட்டு கொண்டிருக்கிறது என்ற நம்பிக்கையிலே ஒவ்வொரு நாளும் ஓடிக்கொண்டே இருக்க நான் இந்த நாளிலே அழைக்கப்பட்டிருக்கின்றேன். ஆகவே கவலையை விடுங்கள். நான் இறைவனுடைய அழகை ரசிக்கவில்லையே என்ற ஒரு சிந்தனை உங்களில் இருந்தால் இன்றிலிருந்து இறைவனுடைய மாட்சியை படைப்புகளிலே கண்டுகொள்ளவும் அவரை புகழவும் இந்த நாளிலே நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். என்னிலே ஒவ்வொரு நாளும் இறைவனுடைய மாட்சி வெளிப்படுகிறது என்ற அந்த மகிழ்ச்சியிலே நாம் தொடர்ந்து பயணிக்க கற்றுக்கொள்வோம். என்னில் நேரிடுகின்ற எல்லா தோல்விகளும் விரக்திகளும் இவைகள் எல்லாம் மாறி போய்விடும். ஆண்டவருடைய மாட்சி உங்களிலே வெளிப்பட்டு கொண்டிருக்கிறது என்பதை உணர்ந்தீர்கள் என்றால் நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையிலே உயர்ந்தோங்கி நிற்பீர்கள். ஆக இந்த அருமையான நாளிலே இந்த திருப்பாடலை நாம் ஜெபிக்கின்ற வேளையிலே நான் இறைவனுடைய கை வேலைப்பாடு, இறைவனுடைய படைப்பின் உச்சம் என்பதை உணர்ந்து தொடர்ந்து பயணிப்போம். கண்களை மூடி ஜெபிப்போமா? எங்களை என்னாலும் நேசிக்கின்ற அன்பு இயேசுவே, இந்த அருமையான நாளிலே நாங்கள் ஒவ்வொருவரும் இதோ உமது அருமையான படைப்பு என்பதை நாங்கள் உணர்ந்திருக்கிறோம். என்னிலே உமது மாட்சி தொடர்ந்து வெளிப்பட என்னை பயன்படுத்தும், ஆசீர்வதியும். எங்கள் ஆண்டவரும் மீட்பரும் இரட்சகருமான கிறிஸ்துவை பார்த்து மன்றாடுகிறோம். ஆமென்.